உங்களுக்குள்ள இருக்கு அந்த டவுட்டு, ஆனா உங்களுக்கு கேட்க தெரியல. ஆனா உங்க சார்பா சீடன் கேட்கிறாரு. சரி சாமி, எந்த விதத்துல ஈஸ்வரனை பூஜித்தாலும் வணங்கினாலும் அது ஈஸ்வர மதம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? இப்ப எனக்கு இதுதான் தெரியுது, கல்லை வச்சுதான் கும்பிட தெரியுது, இல்லைன்னா கோவில்ல சிலை வச்சுதான் கும்பிட தெரியுது, இல்லை ஒரு அம்மன் தான் எனக்கு கும்பிட தெரியுது, அப்ப அதெல்லாம் ஈஸ்வர மதத்துல சேராதான்னு கேட்கிறாரு. அதுக்கு சாமி என்ன சொல்றாருன்னா, தண்ணியில் உள்ள ஈஸ்வர சக்தி வெளியே போயிட்டா நம்ம யாரு? ஈஸ்வர சக்தி நமக்குள்ள என்னவா இருக்கு?
ஜீவன்.
ஜீவனா இருக்கு. இது வெளியே போயிட்டா நீ எந்த அம்மனை கும்பிடுவ, எந்த விநாயகர் கும்பிடுவ, யாரை கும்பிடுவ? அப்ப தன்னுள்ள ஈஸ்வரன் இருக்கையில் நீ வேற ஒன்ன வழிபடுவதற்கு எப்படி சாத்தியம்? வேற ஒன்ன வழி பண்ணனால யார் வேணும்?
ஜீவன்.
ஜீவன் வேணும், ஈஸ்வரன் வேணும். அப்ப அதை விட்டுட்டு நீ போய் வேற ஒண்ணு வணங்குறல்ல, அது வீணா உபயோகமா?
வீண்.
வீண் தானே. அதுதான் சொல்றாரு. அப்ப நீ எதை வழிபட்டாலும் அது ஈஸ்வர மதம் இல்லை. உன்னை வழிபட்டால் மட்டுமே, உன் ஜீவனை கண்டால் மட்டுமே அது ஈஸ்வர மதம் அப்படின்னு காங்கா சொல்றாரு. அப்ப என்ன சொல்றேன்னா, அப்படியாகி தன்னில் உள்ள ஈஸ்வர சக்தியை வெளியில் விடாமல் எவன் ஒருவன் தன்னிலேயே நிலை நிறுத்துகின்றானோ அவனே ஈஸ்வர மதஸ்தன். அப்ப ஈஸ்வர தன்மை எது?
ஜீவன் நமக்குள்ளேயே அடக்கம்.
ஜீவன். அதை வெளியே விடாம தனக்குள்ளேயே நிலை நிறுத்துறான் பாரு, அவன் தான் ஈஸ்வர மதஸ்தன். அப்ப தனக்குள்ள யாரு நிலை நிறுத்துவா? நம்மள மாதிரி யோகி, பயிற்சியாளர், சமாதி அடைகிறவங்க தான் ஈஸ்வர சக்தியை தனக்குள்ள நிலைநிறுத்துறாங்க.
பயிற்சி மூலம் தான் எல்லாரும்
அப்ப யார் ஈஸ்வர மதஸ்தர்? நம்ம தான். அதனால யோகிகளும் ஞானிகளும் இந்த மாதிரி தவசிகளும் தான் ஈஸ்வரனுடைய அம்சம், ஈஸ்வரனுடைய பசங்க. தனக்குள்ள அடக்கிறவங்க தான் ஈஸ்வர மதஸ்தர். ஈஸ்வரனை மட்டும் நீ வணங்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப சீடன் என்ன கேட்கிறாங்கன்னா, குருவே, என்னில் உள்ள ஈஸ்வர சக்தியை வெளியில் விடாமல் என்னிலேயே எவ்விதம் நிறுத்துவது? அந்த மார்க்கத்தை எனக்கு காண்பித்து கொடுக்கும்படி வேண்டிக் கொள்கின்றேன். ஈஸ்வர சக்தி எனக்குள்ள இருக்கிறத வெளியே விடாம எனக்குள்ளேயே நிலைநிறுத்துறதுக்கு ஒரு மார்க்கம் இருக்கு. மார்க்கம்னா என்ன?
வழி.
வழி. அந்த வழி எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அப்படி ஒரு வழி இருக்குன்னா அந்த வழி யார் உனக்கு காமிச்சு தரணும்?
குரு.
குரு. சரி.